யோ வணக்கம் சொல்லியா? யோ வணக்கம் சொல்லியா?
நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களோட எண்ணம்.
டென்ஷன் பண்றீங்கண்ணே.
அவர் கடைசியாக கேட்பார், அவர் கொஞ்ச நேரம் பேசுவார். நான் அவர்
எங்க அமைச்சர் நீங்க சுத்தினாலும் சுத்தினாலும் உங்களை ஜெயிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்பார். ஆனால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களோட எண்ணம். கண்டிப்பாக சூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும். உதயசூரியன் வெற்றி பெறும். 5 லட்சம் வாக்குகள் இல்ல, 6 லட்சம் வாக்குகள் கூட வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள்.
கழகத்தினுடைய வேட்பாளர் திரு durai vaiko அவர்களை அறிமுக கூட்டமாக நடக்கின்ற செயல்வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற அவர் கடைசியாக கேட்பார், அவர் கொஞ்ச நேரம் பேசுவார். நான் அவர் நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இப்போது எல்லாம் உங்களுடைய ஆதரவை கோருவார். அப்படி அவர் பேசுகிற போது அனைவருமே அவருக்கு நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற செய்வோம் என்ற உறுதியை தர வேண்டும் என்று கேட்டு வேட்பாளர் அவர்களை ஆதரவு கேட்டு.
அண்ணா 10 நிமிஷம் பேசலாம் இல்லைண்ணா? ஏன்னா சிவனன் சக்திகிட்ட கேட்டுட்டு தான் இங்கே எதுவும் செய்ய முடியும் இந்த ஊர்ல. எங்க அப்பா ஒரு சகாப்தம். அந்த சகாப்தத்துக்கு தலைவர்கள் வந்துடக்கூடாது, அரசியலுக்கு வந்திருக்கிறார். டென்ஷன் பண்றீங்கண்ணே. எனக்கு தலைகுடி வந்து அப்ப எங்க அப்பாவுக்கு தலைகுடி வந்துடக்கூடாதுன்னு அரசியலுக்கு வந்தேன் நான். எங்க கட்சிக்காண்டி எங்க அப்பாக்காண்டி 30 வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க எங்க ஆளுங்க. சின்னமா சின்னமா செத்தானா எங்க சின்னம் தான், செத்தானா சின்னம் தான், எங்க சின்னம் தான், செத்தானா எங்க சின்னம் தான். நான் சுயமரியாதைக்காரன், நான் உயிரை கொடுக்க எனக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 40 நமதே, நம்மளுடைய அணி ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.